பொறுமையா இருக்கணும். ஹalleluya. ஆண்டவருடைய வேளை வர வரைக்கும் நம்ம பொறுமையாய் காத்து கொண்டு இருக்கணும். ஹalleluya. தாவீது சொல்லுகிறார், கர்த்தருக்காக பொறுமையுடனே காத்திருந்தேன், அவர் என் பக்கமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலைக்கு செவி கொடுத்தார். ஹalleluya, ஹalleluya. ஆபிரகாமும் சாராளும் ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினார் என்று அறிந்தும் அவங்க அவசரப்பட்டதுனால தேவையில்லாத பிரச்சனைகள். ஹalleluya. அதே போலதான் மோசே வாக்குத்தத்தம் பண்ண தேசம் தனக்கு முன்பாக இருந்தாலும் அவர் அவசரப்பட்டதுனால, கோபப்பட்டதுனால, டென்ஷன் ஆனதுனால அந்த வாக்குத்தத்தத்தை இழந்து விட்டார். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தை கொடுப்பார், ஆனால் அதை நிச்சயம் நிறைவேற்றி முடிப்பார். ஹalleluya. தாமதம், ஆண்ட அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, தாமதம் தடையல்ல. ஹalleluya. தாமதித்தாலும் அது நிறைவேறும். குறித்த காலத்திற்கு வைக்கப்பட்டிருக்கிறது, குறித்த காலத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, அது தாமதித்தாலும் நிறைவேறும். இன்னைக்கு ஒருவேளை தாமதம் உங்களை ரொம்ப டென்ஷன் ஆக்கி கொண்டு இருக்கலாம். ஐயோ டைம் போயிட்டே இருக்கிறதே, ஐயோ நாட்கள் கடந்து போயிட்டே இருக்கிறதே, நாட்கள் மாதங்களாகிறதே, மாதங்கள் வருடங்களாகிறதே என்று சொல்லி கலக்கத்தோடு கண்ணீரோடு இருக்கலாம். நீங்க ஆண்டவர் சமூகத்துல காத்திருக்க, ஆண்டவர் சமூகத்துல பொறுமையோடு காத்திருக்க இன்னைக்கு ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவர் சமூகத்துல நம்ம பொறுமையோடு காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் அப்படியே விட்டு போகிற தேவன் இல்ல. பத்தாம் வசனத்தை வாசிக்கலாமா? எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்த திராட்சை ரசத்தை கொடுப்பான், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீர். அதாவது ஒரு மேன்மையை நம்ம பார்க்கிறோம், ஒரு மேன்மையான காரியத்தை நம்ம பார்க்கிறோம். தாமதித்தாலும் அது ஒரு மேன்மையான காரியத்தை உண்டாக்கினது. ஹalleluya. தாமதித்தாலும் அது தேவ நாம மகிமைக்கென்று. ஹalleluya. கானா ஊர்ல செய்தது ஆண்டவருடைய நாமம் எவ்வளோ மகிமைப்பட்டது, இன்ன வரைக்கும் பேசிக்கொண்டு இருக்கிறோம். ஒருவேளை உங்க குடும்பத்துல காரியங்கள் தாமதமா இருக்கலாம், தாமதமாகி கொண்டே இருக்கலாம், அதுல ஒரு மேன்மை ஆண்டவர் தருவார், அதுல ஒரு மேன்மை ஆண்டவர் தருவார். உங்கள் மூலமாக அவருடைய நாமம் உயர்த்தப்படும்படியாக இந்த தாமதத்திற்கு ஒப்பு கொடுங்க.